நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் விசிறி அத்தியாயம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு. மகி இல்லம் வர ரிஷி முகம் யோசனையில் இருந்தது. மகி இனிப்புகள் வாங்கி வர சொல்லியிருந்தாள். அதை வாங்கி வந்திருந்தாள் உமா. அனைவருக்கும் தர மகி நகர ரிஷி அவளை கைப்பிடித்து உண்ண செல்லும்போது தரலாம் என்று கூற அவன் பேச்சை கேட்டு அப்போது தரலாம் என்று எடுத்து வைத்துவிட்டு குளித்து அவன் மடியில் படுக்க இன்னும் கட்டிலில் சாய்ந்து யோசனையில் இருந்தான் ரிஷி. என்னாச்சு ரிஷி, ஆஃபீஸில் ஏதும் பிரச்சனையா? மஹீரா கேட்க, வீட்டில் தான் பிரச்சனை. கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாமே சரியா இருக்கும்னு நினச்சேன். இப்போ தப்பா இருக்கு மகி. எங்கேயோ ரெண்டு பேரும் தப்பு செய்திருக்கோம். என்னாச்சுன்னு சொல்லுங்க, அப்பதான் என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியும். ரிஷி அனைத்தும் சொல்ல மகி அவன் கண்களை பார்த்தாள். இப்ப புரியுதாமா? கல்யாணம் முன்னாடியே எல்லார் கூட உட்கார்ந்து பேசியிருக்கணும், தவற விட்டுட்டோம். இது நம்ம தனிப்பட்ட முடிவு தானேன்னு இருந்தேன். உன் நடிப்பும் கவர்ச்சியும் என்ன கல்யாணத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் பாதிக்கவே இல்லை. ஆனா நம்ம குடும்பத்தை பாதிக்குது, முக்கியமா அம்மாவை. ரித்விக் சங்கடம்லாம் அம்மா முன்னாடி பார்த்ததால தான் இருக்கும். அவனுக்கு அவன் அண்ணி நடிகன்னு தெரியும். எனக்கு ஒரே கவலைலாம் இதை வீட்டில் பேசாம விட்டேன்னு இருக்கு மகிமா. எனக்கு இதை எப்படி சொல்லணும்னு தெரியல. அம்மா, அக்கா, ரித்விக் மூணு பேரும் உன்னை பேசினா தாங்க முடியாது என்னால. எனக்கு உன்னை நல்லா தெரியும். இந்த படம், நடிப்பு, கவர்ச்சி இதெல்லாம் எனக்கு விஷயம் இல்லை. ஆனா அவங்க வருத்தப்பட காரணம் நான் தான். சரியா எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்கணும். முன்ன நீ இவங்களை தப்பா நினைக்க கூடாதுன்னு இருந்த தவிப்பு இப்போ உன்னை அவங்க தப்பா நினைக்க கூடாதுன்னு இருக்கு. காலையில இதை சரி பண்ணிடுவோம், இப்ப கவலையை விடுங்க. மஹீரா சொல்ல, என்ன செய்ய போற? பேச போறேன். எடுத்து சொன்னா புரிய போகுது. அத்தைக்கு இருக்கிற குழப்பம் போயிட்டா போதும், ரித்விக் சரியாயிடுவான்.
பார்த்துமா, எதுவும் தப்பா போயிடக்கூடாது. அம்மா கிட்ட என் பொண்டாட்டி நடிக்கிறதுல எனக்கு தப்பா எதுவும் தெரியலன்னு சொன்னா அதுவே தப்பா போயிடும்னு தோணுது. ஏன்னா அவங்க அதை தப்பா தான் பார்க்கறாங்க. எல்லாம் தெரிஞ்சுதான் சம்மதம் சொன்னாங்க. இருந்தும் ஏதோ புரிதல் இல்லை. அதான் எப்படி பேசன்னு யோசனை. ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அம்மா அழுதது வேற இன்னும் ஏதோ பண்ணுது. ரிஷி கவலையாக சொல்ல மகி அவனை கட்டிக்கொள்ள இவனும் கட்டிக்கொண்டான். நான் பேசுறேன், உங்க தவிப்பு புரியுது எனக்கு. அதுவும் போக இதுல ஏன் தப்பும் இருக்கு, அதை சரி செய்யறேன் மகி கூறியிருந்தாள். ரிஷி அவளின் உச்சந்தலையில் முத்தம் வைக்க உமா சாப்பிட அழைத்தாள். இருவரும் சாப்பிட எழுந்து செல்ல அனைவரும் உணவு மேஜையில் கூட மகி அவள் தங்கை கர்ப்பமாக இருக்கும் இன்ப செய்தியை சொல்லிவிட்டு இனிப்பு தர அனைவரும் உண்டுவிட்டு எழுந்தனர். ரித்விக் சகஜமாக இருந்தான். அவன் இயல்பாக இருப்பதை பார்த்து ரிஷபன் முகத்தில் ஒரு நிம்மதி. ஆனால் சுரேகா இன்னும் அதே எண்ணத்தில்தான் இருந்தார். மகியுடன் அதிகம் பேசவும் இல்லை. அவளும் சுரேகாவின் ஒதுக்கம் உணர்ந்திருந்தாள். ஹாலில் வந்து அனைவரும் அமர டிவி ஆன் செய்தான் ரிஷி. அதில் சரியாக மகியின் பட ட்ரெய்லர் வர ரித்விக் எழுந்து அவன் அறைக்கு சென்று விட்டான். காலையில் பேசலாம் என்று நினைத்திருந்ததை இப்போதே பேச வேண்டும் என்று மனம் சொல்ல அவளின் அலைபேசி எடுத்து ரித்விக் என்னை அழைத்தாள். சொல்லுங்க அண்ணி. லைன்ல இரு ரித்விக், உன்னோட பேசணும் மஹீரா சொல்ல சுரேகா அவளை கேள்வியாக பார்க்க மகி அவரின் பக்கம் பார்த்து பேச ஆரம்பித்தாள். இத ரித்விக் முன்னாடி பேச முடியாது அத்தை, அதான் இப்படி பேசுவோம்னு தான் கால் பண்ணேன். நடிப்பு எனக்கு முக்கியம். புகழுக்காக நடிக்க வந்தவனா, அந்த புகழ் தான் என்னை நடிகையா இன்னும் நிலைக்க வச்சிருக்கு. பலர் பார்க்கிற இந்த முகத்தால புகழில் தான் நான் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சு பலருக்கு உதவி செய்கிறேன். ஆனா இந்த கவர்ச்சி அது நடிப்போடு இருக்கிற விஷயம். கவர்ச்சி இல்லாத படத்தை யாரும் பார்க்கறது இல்லை. அது இல்லைன்னு சொன்னா நடிகைக்கு வேலை இல்லை. இந்திய சினிமாவில் மலையாளம்க்கு அடுத்து தமிழில் தான் கவர்ச்சி கம்மி. அவசியம் இருந்தால் மட்டுமே படத்துல காட்சி வரும். அவசியம் இல்லாத கவர்ச்சி திணிப்பு இருந்தாலும் அது ஒரு பாட்டுக்கு தான் இருக்கும். கவர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாத படங்கள் உண்டு. உங்க கவலை சரிதான் அத்தை. கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்களை கேட்டு இருக்கணும். உங்க எண்ணம் புரியாம எங்களுக்குள்ள இருந்த புரிதல்ல நாங்களே ஒரு முடிவெடுத்து அதுல இருந்துட்டோம். அதுக்கு காரணம் இதை வெறும் நடிப்பா கடந்து போவீங்கன்னு நினைச்சுதான். வீட்டில் இன்னைக்கு நடந்த சங்கடம் எங்களால மட்டும் இல்லை, காரணம் நாலு பேரும் தான் மஹீரா சொல்ல.
நாங்க என்ன செய்தோம்? நீ நடிக்காம இருந்திருந்தா நாங்க ஏன் சங்கடப்பட போறோம்? சுரேகா கேட்க, அத்தை, படம் பார்க்க போகும்போது அது ஏன் படம் தான்னு உங்களுக்கு தெரியும். எல்லா தியேட்டர் போய் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்பவே நீங்க வீட்டுக்கு வந்திருக்கலாம். இல்ல ஸ்க்ரீன்ல என் பெயர் பார்த்ததும் வந்திருக்கலாம். அதெல்லாம் நீங்க செய்யவே இல்லை. அந்த காட்சி வர்ற வரைக்கும் உங்களுக்கு சங்கடம் இல்லை. அந்த காட்சி வந்ததும் தான் உங்களுக்கு சங்கடம். அது ஒரு குடும்ப படம். நிறைய பேர் குடும்பத்தோட வந்திருந்தாங்க. நீங்களும் போனீங்க. கணவன் மனைவி இடையில உள்ள நெருக்கம் காமிக்க வந்த சில நிமிஷ காட்சி, அவ்வளோதான். இதே அந்த இடத்துல வேற ஹீரோயின் இருந்திருந்தா அந்த காட்சியை கடந்திருப்பீங்க. அது நானா இருந்தது தான் தப்பு இல்லையா? அது ஒரு நல்ல குடும்ப கதை. அதான் மக்கள் கூட்டமா வராங்க. நல்ல பெயர் படத்துக்கும் என் நடிப்புக்கும். அண்ணியா நான் உணர்ந்து நடிச்சிருக்கேன். நான் ரித்விக்கு அம்மா போல, அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அப்படித்தான் ரித்விக்கும் நினைப்பாருன்னு நம்புறேன். நான் கவர்ச்சியை வேணும்னு காட்டுற ஆள் இல்லாத்த. என் எல்லா படமும் ஒரு முறை பாருங்க. தேவையில்லாத இடத்துல கவர்ச்சி காட்டி இருக்க மாட்டேன். ஆனா அதே கதைக்கு தேவை இருந்தா கவர்ச்சி காட்டி இருக்கேன் தான். நான் என்னோட கவர்ச்சியை காட்டி பணம் சம்பாதிக்கவும் இல்லை, நடிப்புல வளரவும் இல்லை அத்தை. எனக்கான தேசிய விருது என் முதல் படத்துக்கு விவசாய குடும்பத்து பொண்ணா நடிச்சு தான் வாங்கினேன். எனக்கு நடிக்க ரொம்ப பிடிக்கும். ஆனா அதை விட்டுறணும்னு நினைச்சேன். உங்க எல்லாருக்காகவும் தான். சாதாரண ஒருத்தியா உங்க கூட இருக்கணும்னு ஆசையில தான். இதுதான் என் வீடு, இதுதான் என் குடும்பம். என் குடும்பத்துக்கு அசிங்கமா பெயர் வாங்கி தரமாட்டேன். ப்ளீஸ் நம்புங்க அத்தை. சொந்த வீட்டில் உள்ளவங்களே என்னை புரியாம பேசினா நான் என்ன அத்தை செய்வேன்? மகீரா விளக்கம் கொடுத்து அவளின் நிலையை எடுத்து சொல்ல, புரியுதுமா, இதெல்லாம் எனக்கு புதுசு. அப்பா இல்லாத பிள்ளைகளை வளர்த்தின எனக்கு பயமா இருக்கு. இந்த சமூகம் என் பிள்ளைகளை தப்பா பேசினா நான் தாங்க மாட்டேன். எவ்வளவு பக்குவம் இருந்தாலும் அம்மாவா என் பிள்ளைகள் மேல உள்ள அன்பும் அக்கறையும் தான் காரணம். சில நேரம் மூளைக்கு தெரிஞ்ச விஷயம் மனசுக்கு புரியாது. அப்படித்தான் இதுவும். உன் குணம்தான் தெரியுமே மகி. இருந்தும் இந்த பயம்லாம் யாரும் கேள்வி கேட்க கூடாதுன்னு தான். என் மருமகளா ஒரு குறையும் இல்லை. நடிகையா பார்க்க தான் எனக்கு தயக்கமும் பயமும். கொஞ்ச நாள்ல இதுவும் சரியாக வாய்ப்பு இருக்கு. நீ சொன்ன வார்த்தையில எனக்கு மனசு நிம்மதியா இருக்கு. சுரேகா அவர் மனநிலையை சொல்ல, அஞ்சு படம் தான் அத்தை, அதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன். எனக்கு என் அம்மா வேணும், ரித்விக் போல பையன் வேணும், சுஜி அண்ணி எனக்கு அக்காவா வேணும், உங்களோட சேர்த்து ரிஷியும் வேணும். உங்களுக்கு சந்தோஷம் இல்லாம எனக்கு என்ன சந்தோஷம்? அதுல யாருக்கு லாபம்? மஹீரா கேட்க, சுரேகா கண்கலங்கி இருக்க மகியின் தலைவருடி விட்டார். ரிஷி முகத்தில் புன்னகை வர ரித்விக் அழைப்பை முடித்திருந்தான். அங்கு நிம்மதி வர அனைவர் முகத்திலும் புன்னகை. அடுத்த நாள் காலையில் சுஜி சுரேகா சொன்னதை கேட்டு வாயடைத்து போக மகியை முதல் முறை புரிந்து கொண்டாள். தாலி கோர்க்கும் வைபவம் ஏற்பாடு செய்ய போவதாக சுரேகா சொல்ல சுஜி அவளின் முறையை இப்போது சரியாக செய்ய வேண்டும் என்று முடிவு செய்திருந்தாள். பேசி முடித்தவுடன் நிலேஷிடம் சொல்ல அவன் முகம் சுருங்கி பின் கோபத்தில் சிவந்து போனது. இனி சுஜி அவனுக்கு உதவ மாட்டாள் என்று புரிந்து போக நேரடியாக இறங்கிவிட வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டான். விசிறி அத்தியாயம் இருபத்தி இரண்டு. மகீராவும் ரிஷபனும் இல்லாத அந்த நாட்களை எல்லாம் நிலேஷ் மாமியார் வீட்டில் கழித்தான். அவன் கண்ணில் சிக்கியவள் உமா. அதுவும் ரித்விக்குடன் நட்பாக அவள் பேசுவதையெல்லாம் பார்த்து அவன் மனதில் திட்டம் பிறக்க அதை செய்ய அருமையான நேரம் தேடிக்கொண்டிருந்தான். ஆனால் பாவம், ரித்விக் மனதில் உண்மையாகவே அவள் மேல் ஒரு ஈர்ப்பு வந்திருந்தது. நிலேஷ் உமா பற்றி விசாரிக்க அவள் விதவை என்று தெரிய வந்தது. உடனே அவன் மூளை வேலை செய்து ரித்விக் கல்யாணம் பற்றி சுரேகாவிடம் பேச அவரோ இன்னும் கொஞ்சம் நாட்கள் போகட்டும் என்று கூறினார். நிலேஷ் ரித்விக் உமாவை காதலிப்பதாக சொல்ல சுரேகா மனதில் மீண்டும் அதிர்ச்சி. அதுவும் உமாவின் விவரம் அறிந்து அவருக்கு இடிக்கு மேல் இடியாக இருந்தது. ரிஷி விஷயம் போல ரித் விஷயமும் மருமகன் வந்து விவரம் சொல்ல அவருக்கு ஏதோ ஒரு மனசங்கடம் வந்தது. உடனே ரித்விக்கு பெண் பார்க்கும் படலம் ஆரம்பிக்க தன்வியை பெண் பார்த்திருந்தனர். இங்கே ரித்விக் அவள் மீது கொண்ட நேசம் காதல் என்று உணர அதை அவளிடம் சொல்ல காத்திருந்தான். ஆனால் அதற்குள் சுரேகா தன்வியை அவனுக்கு உறுதி செய்து விட்டதாக கூற மனம் உடைந்து போனான். அங்கே லண்டன் நகரில் காதல் பறவைகள் சிரித்து மகிழ்ந்திருந்தனர். அவளின் ஹோட்டல் சென்று அதே லிஃப்ட் உள்ளே கண் பார்த்து நின்றிருந்தனர். முதல் முறை அவளின் அறை உள்ளே நுழைகிறான். கருப்பில் செதுக்கியிருந்தனர். பால்கனியில் இருந்த அந்த ஊஞ்சல் அவனுக்கும் பிடித்திருந்தது. அமைதியான அறை, இனிமையான தனிமை, காதலை உணர செய்பவன் ரிஷபன். மார்பில் சேர்த்து அணைத்து அந்த தனிமையை இன்னும் இனிக்க செய்தான். இருவரும் பல கதை பேசினர். சிரிப்பும் விளையாட்டும் சேர்ந்து கொள்ள கிண்டல் செய்து செல்லமாக முறைத்து பொய்க்கோபம் கொண்டு என்று நேரம் போக பசி எடுக்கவும் அறைக்கு எடுத்து வர சொல்லாது இவர்களே கீழே சென்றனர்.
அப்போதுதான் யோகிதா அங்கு இருந்தாள். மகி மேனேஜருடன் பேசிவிட்டு வர ரிஷி ஒரு பெண்ணுடன் சிரித்து பேசுவதை பார்த்து கொண்டே அருகில் வந்தாள். மகி வருவதற்குள் அவள் கிளம்பியிருந்தாள். யாரு ரிஷி அந்த பொண்ணு? மகீரா கேட்க, யோகிதா, செல்வராஜ் மாமா பொண்ணு. அம்மா எனக்கு இவளைத்தான் பார்த்தாங்க. எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னதும் புரிஞ்சுக்கிட்டு விலகி போயிட்டா. ஆனா மாமாக்கு வருத்தம். எனக்கு சம்மதம் சொன்னவ இப்ப கல்யாணமே வேண்டாம்னு சொல்றா. கஷ்டமா இருக்கு. அவளையே பண்ணியிருக்க வேண்டியது தானே, அவ்வளோ கஷ்டமா இருந்தா? மகீரா கேட்கவும் ரிஷி வாய்விட்டு சிரித்து விட்டான். அவளை வேண்டுமென்றே சீண்டினான். அதான் கொடுத்து வைக்கலையே, நல்ல பொண்ணெல்லாம் நல்ல பசங்களுக்கு இல்லை போல, விடுமா. இப்போவே டிவோர்ஸ் தரேன், போய் பண்ணிக்கோ அந்த பொண்ணையே. அப்படியா, thanks மகி. எனக்கும் ஆப்ஷன் வேணும்ல, இது இல்லைனா அது. செம்ம ஜாலியாக இருக்கு நினைக்கும் போதே. போயிடு ரிஷி, என்னோட பேசாத. ரொம்ப தான் கவலை போல யோகி மேல. என்ன உனக்கு அவ கூட அப்படி ஒரு சிரிப்பு? எனக்கு அறிமுகம் வேற பண்ணல. பேசாத போ. கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தா நானும் அவ கூட போயிருப்பேன். இப்போ அவ வேற போயிட்டா. மகி முறைத்துவிட்டு முன்னே செல்ல ரிஷி அவளை பின்தொடர்ந்து சென்றான். அவளின் இந்த கோபமும் கண்ணில் தெரிந்த பொறாமையும் அவனுக்கு இன்பம் தந்தது. அதன்பின் அவளிடம் வம்பு வளர்த்து சமாதானம் செய்து கொண்டான். அவன் மீது அவளுக்கு இருந்த காதல் பார்த்து வியந்து போனான். எத்தனை பெரிய பக்குவம் இருந்தால்தான் என்ன? அவள் முகத்திலும் கோபமும் ஏமாற்றமும் இருந்தது. அதன்பின் யோகிதாவை அவள் சந்திக்கவும் இல்லை. அஸ்வதியை பார்த்துவிட்டு அவளோடு தங்கியிருந்து விட்டு இந்தியா வந்ததும் படப்பிடிப்பு என்று கிளம்பியிருந்தாள். அவளுக்கு வீட்டில் உள்ள நிலவரம் தெரியவில்லை. ஆனால் நிலேஷ் பேசியதில் சுரேகா உமாவை அங்கே தங்க வைக்க வேண்டாம் என்று சொல்ல ரிஷி இந்த முறை தாயின் பேச்சை தான் கேட்டான். மஹீராவிடம் இதை சொல்ல முதல் முறையாக ஏன் இப்படி புரிதலில்லாது போகிறது என்று கவலை வந்தது மஹீராவிற்கு. உமாவிடம் பேசிவிட்டு செய்கிறேன் என்று கூறிவிட்டாள். அன்று மகீரா ரிஷியின் இல்லம் வர ரிஷி வீட்டில் இல்லை. ரித்விக் தான் இருந்தான். அவனிடம் இதை பற்றி கேட்க, எனக்கு அவங்க விதவன் தெரியாது, தெரிஞ்சிருந்தாலும் என் நேசம் மாறி இருக்காது. அம்மாக்கு தான் விருப்பம் இல்லை, எனக்கும் அம்மாவை வற்புறுத்த விருப்பம் இல்லை. உமாக்கு இன்னும் என் காதல் தெரியாது, அவங்களுக்கு தெரியவும் வேண்டாம். இங்க இருக்கக்கூடாதுன்னு அம்மா சொன்னதும் நல்லதுக்கு தான். அவங்கள உங்க வீட்டுக்கு அனுப்பிடுங்க அண்ணி, அவங்க மனசு கஷ்டப்படாம இருக்கும். ரித்விக் சொல்ல, உனக்காக நான் பேசட்டுமா ரித்விக்?
வேண்டாம் அண்ணி, வீண் பிரச்சனை தான் வரும். அம்மா கிட்ட என் காதலுக்கு போராட தைரியம் இல்லாம பேசல. இன்னும் நானே உமா கிட்ட சொல்லல. அவங்க விருப்பம் தெரியாம இதை பேச எனக்கு விருப்பம் இல்லை. அம்மா சரின்னு சொல்லி உமா மறுத்தா அதுவும் அம்மாக்கு கஷ்டம். இது வேண்டாம். சரி ரித்வி, நான் பாத்துக்கிறேன் மகி சொல்ல ரித்விக் சரி என கூறியிருந்தான். அதன்பின் உமா வெளியில் போக எதற்கு வம்பு என்று அவளின் டயட்டீஷியனையும் அவள் இல்லத்திற்கு அனுப்பினாள். இப்போது மித்ரா மட்டும்தான். அவளும் பிரியும் நேரம் வந்தது. திருமணம் என்ற பெயரில் காத்திருந்த நாள் கை சேர்ந்து வர விகாஷ் மித்ராவின் கழுத்தில் தாலி சேர்க்க அவளுக்கு தாலியின் மீதி முடி போட்டாள் மகி. அவளும் ஹனிமூன் என்று சென்றுவிட மகிரா அவளின் வேலைகளையெல்லாம் தள்ளி போட்டுவிட்டு இல்லத்தில் இருந்தாள். நிலேஷின் திட்டம் அருமையாக நடந்தது. மகியை தனிமைப்படுத்தியிருந்தான். இப்போது அவளுக்கு என்று உதவ அருகில் இருந்தது ரிஷியும் தேவும். தேவ் திருமணம் என்று வந்திருந்தான். அவனை இனி இங்கே வராது செய்ய வேண்டும் என்று தோன்ற அவனே பேசினான். அன்று வெள்ளிக்கிழமை. தேவ் வந்திருக்கிறான் என்று அசைவம் சமைக்க சொல்லியிருந்தாள் மகி. ஆனால் நிலேஷ் செய்ய வேண்டாம் என்று சொல்ல அதையும் மீறி அன்று சமையல் நடந்தது. தேவ் உணவு உண்டு கை கழுவ செல்லும் போது நிலேஷ் அவனை பார்த்து கிண்டல் போல, என்ன தேவ், நல்ல சோறு போல, நான் இங்க உட்காந்து கூட சாப்பிடலாம், நீ இப்படி கட்டி கொடுத்த வீட்டில் சாப்பிடக்கூடாது. ஏன்னா எனக்கு பொண்ணு கொடுத்துருக்காங்க, அதுக்காக நான் வீட்டோட மாப்பிள்ளை எல்லாம் இல்லை, எல்லாமே மூணு நாள் தான், புரியுதா? நிலேஷ் கிண்டலாக சொல்ல, தேவ்தான் அவனை பற்றி அறிவானே, யாரும் இல்லாத இந்த இடத்தில் இப்படி பேசிவிட்டான். அங்கே ரிஷி உண்டு கொண்டிருக்கிறான். மகி அலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கிறாள். இப்போது என்ன பதில் பேச? அதுவும் சிரித்துக்கொண்டே பேசும் இவனின் வார்த்தையை எப்படி எடுத்துக்கொள்வது? தேவ் சிரித்துவிட்டு அன்று மாலை வரை இருந்துவிட்டு சென்று விட்டான். அவன் கையசைத்தால் வேலை செய்யவும் விருந்து சமைக்கவும் உலகம் முழுதும் அவன் விடுதியில் வேலை பார்க்கும் ஆட்கள் ஓடி வருவார்கள்தான். ஆனால் அவனின் அம்மா என்றால் அது மகிராதானே. அவள் கையில் உண்ணதானே இத்தனை கஷ்டமும். அவன் நினைத்தால் சண்டை போட்டு இருக்கலாம், திருப்பி பேசியிருக்கலாம். அது மகிராவை பாதிக்குமே. அவளுக்காகத்தானே இந்த மரியாதையும் அமைதியும். அக்கா மீது வைத்திருக்கும் மரியாதையும் அன்பும் தான் முதல் காரணம் என்றால் ரிஷபன் அவனின் அப்பா போல அல்லவா? அவனை முகம் சுருங்கவிட்டால் அது முறையாகாதே. அதனால் விலகி சென்றான். அவனும் லண்டன் சென்றுவிட ரிஷி மட்டும்தான் அருகில். அவனையும் கிளம்ப வைத்தான். ஜெர்மன் சென்று வர சொல்லி புது ஒப்பந்தம். அவனே இதை பேசி முடிக்கட்டும் என்று அவனிடம் தர ரிஷியும் வேலை என்று பிரிந்தான்.
இதனிடையில்தான் அவர்களின் முதல் திருமண நாள் வந்தது. மகி நான்கு படம் முடித்திருந்தாள். இருவரும் ஜோடியாக கொடுத்த படமும் கேக் வெட்டும் வீடியோவும் வந்தது. தேவ், அஸ்வதி இருவரும் வரவில்லை. நவீன் தான் வந்து சென்றான். மஹிரா நிரந்தரமாக வீட்டை விட்டு வெளியே செல்ல நிலேஷுக்கு வழிகாட்டிவிட்டு சென்றான். அவன் மூளையில் ஐடியா உருவாக அவனும் சிரித்த முகத்தோடு வாழ்த்து சொன்னான். அதன்பின் மித்ரா அவளுடன் வந்து சேர்ந்திருந்தும் குடும்பம் என்று அவளை பல மணி நேரம் தனியே விட்டு சென்றாள். மகி நிற்க நேரமின்றி அலைந்த நாட்கள் அவை. ஒரு பக்கம் அவளின் படப்பிடிப்பு, இன்னொரு பக்கம் அஸ்வதி. உதவிக்கு வீட்டில் யாரும் இல்லாத நிலையில் அவளுக்கு சில நேரம் கோபம் வந்தது. அதையெல்லாம் ரிஷியிடம் காட்டினாள். அவளின் வேலையெல்லாம் அவள் வீட்டில் முடிய அங்கேயே அதிக நேரம் இருந்துவிட்டு வரும் அவள் மீது ரிஷியும் கோபம் கொண்டு பேசிவிடுவான். சிறு சிறு சண்டையும் சமாதானமும் நடந்தாலும் இருவரும் அமைதியாக தான் இருந்தனர். இருவரும் கோபம் கொள்ள காரணம் அவர்களின் துணையை பிரிந்திருப்பதை எண்ணிதான். வேலையே நேரத்தை வாங்கிக் கொண்டது. ஒரு கட்டத்தில் அவளுக்கு என்று நேரமே இல்லை. அப்போதுதான் ரித்விக் திருமண ஏற்பாடு நடந்தது. தன்விதான் இரண்டாம் மருமகள் என்று முடிவானது. ரித்விக் அவளை ஏற்றுக்கொண்டிருந்தான். முதல் மருமகளாக பெண் பார்க்க அவளையும் உடனழைத்திருந்தார் சுரேகா. அவளால் வர முடியாது என்று நிலேஷ் மட்டுமல்ல ரிஷியும் அறிவான்தான். அவள் வரவும் இல்லை. இரவு களைத்து போய் இல்லம் வந்தவள் கலங்கிவிட்டாள். அன்று கூட நடிப்பை ஒதுக்கி வைக்காத அவளின் மேல் முதல் முறை கோபம் கொண்டு கத்திவிட்டான் ரிஷி. அத்தியாயம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.